மாண்புமிகு உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இறுதியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பிரதமராவதற்கு முன்னால் பரப்புரைக்கு வந்தபோது அவர் தமிழ்நாட்டு மக்களிடம் சொன்னது ஒன்றுதான்: இப்போது இருக்கக்கூடிய பிரதமர் வலிமையற்றவராக இருக்கிறார், அதனால் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், சுடப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், அவருடைய படகுகள் சூறையாடப்படுகிறது. வலிமையற்ற ஒருவர் பிரதமராக இருப்பதனால் தான் இதனால் நடக்கிறது. நான் வலிமை உள்ளவன், நான் வந்து அந்த இடத்தில் அமர்ந்தால் ஒரு மீனவர் கூட சுடப்பட மாட்டார், ஒரு படகுகள் கூட கைப்பற்றப்படாது, ஒரு மீனவருடைய பொருளும் தாக்குதலுக்கு உள்ளாகாது, நான் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துவேன் என்று சொன்னார். அவர் இரண்டாவது முறையும் பிரதமரானார், மூன்றாவது முறையும் பிரதமராகிவிட்டார். ஆனால் தாக்குதல் தொடர்கிறது, மீனவர்கள் சுடப்படுகிறார்கள், அவருடைய படகுகள் சூறையாடப்படுகிறது. அன்றாடம் மீனவர்கள் மிகப்பெரிய துயரத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிரதமருக்கு அவருடைய கட்சிக்காரர்களால் ஆதரவாளர்களால் சூட்டப்படுகிற ஒரு புகழாரம் என்னவென்றால், அவர் சொன்னால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பே கேட்பார், அவர் சொன்னால் ரஷ்ய அதிபரே கேட்பார், அவரால் உக்ரைன் போரையே நிறுத்த முடியும் என்று சொல்லுகிறார்கள். நாம் போரையெல்லாம் நிறுத்த சொல்லவில்லை, ட்ரம்ப் அளவுக்கெல்லாம் போக சொல்லவில்லை. இந்த இலங்கை அதிபர் ஒரு சிறிய நாட்டு அதிபரிடம் பேசி இந்த பிரச்சனைகளை தீர்த்து தாருங்கள் என்று சொல்கிறோம். இது நீங்க கமிட் பண்ணதான், நாங்க வந்தா இதெல்லாம் இருக்காதுன்னு நீங்க சொன்னது, சொன்னதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம். சொன்னதை அவர்கள் செய்யவில்லை, மறந்து விடுவார்கள் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் எப்போதும் கண்ணும் கருத்துமாக எதிர்காலத்தில் வருவதை முன்னுணர்ந்து வெளிக்காட்டக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் இப்படி போகிறார் என்று தெரிந்தவுடனேயே சட்டமன்றத்தை ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து கோரிக்கை வைத்தார். அதற்கு பிறகும் இன்றைக்கு பிரதமர் போன வேகத்தில் வந்திருக்கிறாரே தவிர நம்முடைய பிரச்சனை முடியவில்லை, தீரவில்லை. பிரதமர் தன்னுடைய கடமையை ஆற்ற தவறினாலும் முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர்கள் தன்னுடைய கடமையை உணர்ந்து இன்று மீண்டும் ஒரு தனி தீர்மானத்தை நூத்தி பத்து விதியின் கீழ் கொண்டு வந்து மீனவர்களுக்கு தன்னுடைய அதிகாரத்துக்குட்பட்டு என்னென்ன செய்ய முடியும் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். நம்முடைய மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையாலும் கடற்கொள்ளையர்களாலும் தாக்குதலுக்கு உள்ளாகும் போது அதை வாங்கி கொண்டு வருகிறார்கள், தாக்குதலை வாங்கி கொண்டு வருகிறார்கள். திருப்பி தாக்குவதற்கு வலிமையற்றவர்கள் அல்ல அவர்கள். அலையோடும் இயற்கை சீற்றத்தோடும் புயலோடும் போராடக்கூடியவர்களுக்கு அந்த தாக்குதல் நடத்தக்கூடியவர்களை திருப்பி தாக்க தெரியாதா என்றால் திருப்பி தாக்க தெரியும். ஆனால் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவர்கள் அந்த அடியை வாங்கி கொண்டு திரும்பி வருகிறார்கள். இந்த எதிர்வினையை அரசு செய்ய வேண்டும் என்று அவர்கள் வருகிறார்கள். நம் அரசின் மீது நம்பிக்கை வைத்து, நம்முடைய பிரதமர் மீது நம்பிக்கை வைத்து, நம்முடைய நாட்டின் மீது நம்பிக்கை வைத்து, நம்முடைய கடற்படையின் மீது நம்பிக்கை வைத்து அடியை வாங்கி கொண்டு பொருளை பறிகொடுத்து விட்டு சேதத்தை உள்வாங்கிக் கொண்டு, துப்பாக்கிச் சூடை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் வருகிறார்கள், நிற்கதியாக வருகிறார்கள். அப்போ பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது யார்? ஒரு முதலமைச்சரால் அதை செய்ய முடியுமா? ரெண்டு நாட்டுக்கும் இடையிலான பிரச்சனையில ஒரு முதலமைச்சர் தீர்வு கொடுக்க முடியுமானா முடியாது. பிரதமர் தான் கொடுக்க முடியும். இலங்கை அதிபரோடு போய் நம்முடைய முதலமைச்சர் பேச முடியுமா? முடியாது. பிரதமர் தான் பேச முடியும். அப்போ அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு. அந்த அதிகாரம் நம்முடைய முதலமைச்சரிடம் இருந்தால் இவர் தீர்வு கொடுப்பார். ஆனால் அதிகாரம் இல்லை. என்ன அதிகாரம் இருக்கு? நலத்திட்டங்கள் தான் செய்ய முடியும். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதிலும் கூட ஏற்கனவே இப்ப நாகப்பட்டினம் சார்ந்து அண்ணன் மாலி அவர்கள் இங்கே சொன்னார்கள், நிறைய திட்டங்கள் மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆட்சி வந்த பிறகு என்னுடைய சட்டமன்ற தொகுதியிலேயே நம்பியார் நகரில் புயல் பாதுகாப்பு மையம் கட்டப்பட்டிருக்கிறது, கடல் அரிப்பு தடுப்புச் சுவர் கட்டப்பட்டிருக்கிறது, பட்டினச்சேரியில் கடல் அரிப்பு தடுப்புச் சுவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஏராளமான திட்டங்கள். அதுபோல சாமந்தான்பேட்டையில் மீன்பிடி தூண்டில் வளைவு துறைமுகம் அமைக்க வேண்டும் என்று ஐஐடி அறிஞர்கள்லாம் வந்து ஆய்வு செய்து அதை அமைக்கப்படும் என்று சொல்லி இங்கேயும் சட்டமன்றத்திலும் அறிவிக்கப்பட்டது. பல திட்டங்கள் வந்திருக்கிறது. இதுல ஒன்றிய அரசின் நிதி எதற்கெல்லாம் வர வேண்டியிருக்கிறதோ அந்த திட்டங்கள் அப்படியே நிற்கிறது. குறிப்பாக திருப்போரூர் தொகுதியில நெம்மேலி குப்பம், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருடைய சிதம்பரம் தொகுதியில சாமியார்பேட்டை, இப்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கடற்கரை கிராமங்கள்ல அறிவிக்கப்பட்ட பணிகள் ஒன்றிய அரசினுடைய நிதியுதவியோடு செயல்படுத்தப்படும் என்று சொன்ன பணிகள் அப்படியே நிற்குது. சாமந்தான்பேட்டை பணிகள் நாகப்பட்டினத்துல இதுவரை தொடங்கப்படல. அப்போ இதிலும் கூட ஒன்றிய அரசு நலத்திட்டங்கள் விஷயத்திலும் கூட ஒன்றிய அரசினுடைய நிதியை எதிர்பார்த்து தடைபட்டு நிற்கிறது. எனவே இதையும் கவனப்படுத்தி ஒன்றிய அரசிடம் அந்த நிதியையும் கேட்டு பெற்று விரைந்து அந்த பணிகளை தொடங்க வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் இதை வரவேற்று அமர்கிறேன். நன்றி.